ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ வாங்க நம்ம வந்து சூப்பரான ஒரு வீடியோ பார்ப்போம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ. லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிடாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சேனல் புது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து வாங்க என்ன வீடியோ பார்க்கலாம். நான் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் ஹால் வீடியோ வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆன்லைனில் வந்து Shopsyயில் வந்து ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பொருள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பில்லோ கவர் தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. பில்லோ கவர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் சிக்ஸ் பீஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து வந்துடுச்சு. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் நம்ம வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பீஸ் இருக்கும். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து நினச்சது வந்து வேறு, வந்தது வேறு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் வந்து அந்த பிக்கில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து நேரில் வந்திருக்கும் போது அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ்லாம் கிடையாது. நான் வேணால் க்ளோஸ்அப்பில் காட்டுவேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த டிசைன் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் வந்து ஆர்டரே பண்ணியிருந்தேன். இந்த டிசைன் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த டிசைனை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிறிஸ்மஸ் அந்த நினைவு வருது. கிறிஸ்மஸ் டைம் தானே இதுவும். ஸோ அதனால் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவே வந்து நான் வந்து எடிட் பண்ணேன். எனக்கு வந்து கிறிஸ்மஸ் ஞாபகம் தான் வந்துச்சு. அந்த ஸ்டார் எல்லாம் போட்டுக்குதில்ல, அதனால சொல்கிறேன். இந்த மாடல் பார்த்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து சிக்ஸ் பீஸுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து மூணு பீஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேடாக இருந்துச்சு, கலர் ஷேடாக இருந்துச்சு. பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இன்னும் ரெண்டு பீஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மாதிரியாக டஸ்ட்டாக இருந்துச்சு டஸ்ட்டாக இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா அது போயிடும், டஸ்ட்டாவது போயிடும். ஆனால் வந்து கலர் ஷேடாக இருக்கிறது போகவே செய்யாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு டைம் வந்து வாஷ் பண்ணிட்டேன் துணியை. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவே உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு பொருளை நம்ம வந்து உங்கள்கிட்ட காமிக்கும் போது உங்கள்கிட்ட வந்து இதாக ஹானஸ்ட்டாக சொல்லும்போது அந்த ஒரு இது இருக்கணும்ல, அது வந்து நல்ல பொருளாகவும் இருக்கணும்ல. ஸோ அதனால தான் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு டூ டைம் வந்து யூஸ் பண்ணி வாஷ் பண்ணியாச்சு.
கலர்லாம் வந்து இதாகலை, போகலை, நல்லாவே இருந்துச்சு. அது தெரியுது பார்த்திங்கன்னா கலர் ஷேடாக இருக்கிறது. அது வந்து என்னன்னு தெரில. பட் வந்து துவைச்சோடனே வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. நல்லாயிருக்கு துணி. அவ்வளோதான். இந்த ரேஞ்சு அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஓகே பரவாயில்லை, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ரீசனபிள் ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. நல்லாவே இருந்துச்சு பாருங்கள். டஸ்ட்டை இது வந்து சும்மா அப்படி மேட்ச் பண்ணி விட்டாலே போயிடுது. அதே பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கணுன்னா பயோவில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்குது, நல்லா நல்லாவும் இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான். இந்த ஒரு ப்ரைஸுங்கிற போது பரவாயில்லை அப்படி தானே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி தான். ஆமாம்மா, டூ தேர்ட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் அடுத்த விலாகில் வந்து சந்திப்போம். பாய், thanks for வாட்சிங்.